ஹே காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்குமே happy happy new year. இந்த புது வருஷத்துல ஒரு அண்டர் ரேட்டடான படம் எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு லைசன்ஸ். நம்ம ஊர்ல ஒரு நாளைக்கு 16 பெண் குழந்தைகள் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. இந்த விஷயத்தை உங்களால நம்ப முடியுதா? ஒரு வருஷத்துக்கு பார்க்கும் போதோ 6064 பேர் இந்த கொடுமையினால பாதிக்கப்படுறாங்க. அப்படிதாங்க இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க. அவங்க சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்களோட உயிர் தோழியான ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான கொடுமை நடக்குதுங்க. அப்ப அவங்க ஸ்கூல் படிச்சதுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஆனா 16 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு விஷயத்த பண்றாங்க. அங்க நடந்த பாலியல் கொடுமை என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த படத்துல ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுத்தீங்கன்னா தான் தமிழ் சினிமா கொஞ்சம் செழிப்பா இருக்குங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை எல்லாரும் ஓடிடியில பாருங்க. இப்போ இந்த கதையில என்ன இருக்குன்றத சிம்பிளா உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட வாங்க. பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே பாரதி அப்படின்ற ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. ரொம்ப தைரியமான பொண்ணுங்க. அவங்க இப்ப ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. 4ஆம் வகுப்பு மாதிரி படிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்களும் ரொம்ப சோகமா வந்து, பாரதி அந்த கிருஷ்ணா இருக்கால எப்ப பார்த்தாலும் என் ஸ்கர்ட்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்காண்டி அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப மிஸ்ஸு கிட்டையும் பாரதி மாட்டி விடுறாங்க. ஆனா மிஸ் என்னவோ ஆக்ஷன் எடுக்காமையே விட்டுடுறாங்க. இப்ப வெறும் 4ஆம் வகுப்பு படிக்கிற பாரதிக்கு பயங்கர கோவம் வந்து அவங்க அப்பாவுடைய துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. இதுல அங்க இருக்க எல்லாருமே அரண்டு போறாங்க. இப்படி இந்த சின்ன வயசுலயே பாரதிக்கு எவ்வளவு தைரியம் இருக்குங்க. அந்த தைரியத்தினாலேயே என்னதான் பாரதியோட அப்பா ஒரு எஸ்ஐயா இருந்தாலும் அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணி பாரதிக்கு டிசி கொடுத்து அந்த ஸ்கூலை விட்டு அனுப்புறாங்க. அப்புறம் வேற ஸ்கூல்ல சேர்ந்து தாங்க அவங்க படிக்கிறாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வருதுங்க. நம்ம பாரதியும் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஆகி குழந்தை எல்லாம் இருக்குங்க. ஆனா போலீஸா மட்டும் ஆயிருக்க மாட்டாங்க, ஒரு நல்ல டீச்சரா ஆகிருப்பாங்க. ஸ்கூல்ல இருந்தே ஒரு பையன் எப்படி வளரணும் அப்படின்ற மாதிரி கத்து கொடுப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு சோகம் நடந்திருக்காங்க. இந்த 16 வருஷம் இடைவெளியில பாரதி அவங்க அப்பாவால ஒரு பெரிய விஷயத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால தன்னோட சொந்த அப்பா கிட்டேயே 16 வருஷம் பேசாம தாங்க இருப்பாங்க. இது நம்ம பாரதியோட மாமியாரு, ரொம்ப தங்கமானவங்க. நம்ம பாரதி என்ன பண்ணாலும் புரிஞ்சுப்பாங்க. ஆனா புரிஞ்சிக்காம இருக்கிறது நம்ம பாரதியோட ஹஸ்பண்ட் சங்கர் தாங்க. பாரதியோட அப்பா என்னதான் பாரதி கிட்ட பேசலனாலும் அவங்க எதிர் வீட்டுல தான் தங்குவாரு. தன்னுடைய பொண்ணும் பேத்தியும் டெய்லி காலையில ஸ்கூலுக்கு கிளம்பி போறதையும் பாப்பாரு. அவங்க ஏரியால ஒரு ஆன்டி இருக்கவங்க போன் பேசிக்கிட்டு குப்பை தொட்டியில போறதுக்கு பதிலா குப்பையை கீழே போட்டு போயிடுது. ஆனா பாரதி அந்த குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில போட்டுட்டு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சுட்டு கொல்லணும்ன்ற மாதிரி காலங்காத்தாலேயே அவங்க கிட்ட கோவப்பட்டு போறாங்க. ஆமாங்க, நம்ம பாரதி என்னதான் ஒரு டீச்சரா இருந்தாலும் ஒரு போராளி குணமும் அவங்களுக்குள்ள இருக்கும். இந்த சமூகத்துல எல்லாமே கரெக்டா நடக்கணும்னு நினைப்பாங்க. முக்கியமா பெண்கள் விஷயத்துல, பெண்கள் சுதந்திரத்துல அவங்க நிறைய விஷயம் போராட செய்வாங்க. இப்ப சமந்தா அப்படின்ற ஒரு குழந்தைய காமிக்கிறாங்க. அந்த குழந்தை அவங்க அம்மா கூட ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டே இருக்க, அப்ப வீட்டுல ஏதோ விட்டுட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற லிப்டை பிடிச்சி மேல் ஃப்ளோருக்கும் போக, அப்ப அந்த குழந்தை லிப்ட்ல இருந்து வெளியே வந்து பயங்கரமா அழுகுதுங்க. டி பிளாட்ல இருக்கிற ஒரு அங்கிள் என்கிட்ட பேட் டச் பண்ணிட்டாருமா அப்படின்னு சொல்லி அங்க மயங்கியும் விழுது. ரொம்பவுமே பதறி போய் அங்க இருக்கிற அந்த அங்கிளையும் போட்டு அடிச்சு வந்த போலீஸ்காரங்க கிட்டையும் அந்த அங்கிளை புடிச்சு கொடுக்குறாங்க. இப்ப இந்த விஷயம் நியூஸ்ல வர இந்த விஷயத்தை நம்ம பாரதியும் பாக்குறாங்க. அவங்க இருக்கிற ஏரியாக்கு பக்கத்துல தாங்க இது நடந்திருக்கு. இப்ப அந்த சின்ன பொண்ணு சமந்தாவை ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல தான் வச்சிருக்காங்க போல இருக்கு. அவங்கள பாக்குறதுக்கும் நம்ம பாரதி போறாங்க. அப்படி அந்த சின்ன பொண்ணு சமந்தாவோட அம்மா கிட்டயும் வந்து நம்ம பாரதி அவங்களோட வக்கீல கூட்டிட்டு போயிட்டு அந்த தொழிலதிபர் இருக்கான்ல அவன் தான் இப்படி பண்ணிருக்கான், அந்த அங்கிளுக்கு எதிராக நீங்க கேஸ் கொடுங்க, யார் நிக்கிறாங்களோ இல்லையோ நானும் என்னோட லீகல் டீமும் உங்க பக்கத்துல நிப்போம், என்னைக்குமே பின்வாங்க மாட்டோன்ற மாதிரி சத்தியமும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் பாரதியால அந்த நைட்டு தூங்கவே முடியலைங்க. அந்த ஆன்ட்டியோட குழந்தைக்கு ஆன மாதிரி நம்மளோட பொண்ணுக்கு ஆகாது அப்படின்றது என்ன நிச்சயம். இப்ப நம்ம நாட்டுல பெண் குழந்தைகளால கூட சுதந்திரமா நடமாட முடியல. ஏன்னா அவ்வளவு பாலியல் கொடுமை நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்ற மாதிரி யோசிக்கும் போது தான் பேசாம கன் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி ஒரு பள்ளி ஆசிரியரா இருக்கிற நம்ம பாரதியும் தனக்கு பிரைவேட்டா ஒரு துப்பாக்கி வேணும்னு சொல்லிட்டு அப்ளையும் பண்றாங்க. இப்ப அங்க இருக்கிற ஒரு போலீஸ் அதிகாரிக்கும் அவர் ஏசிங்க இந்த விஷயம் தெரிய வர நம்ம பாரதியோட அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயும் என்ன உங்க பொண்ணு கன்னெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்க, என்ன விளையாட்டா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, அவ சோசியலா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்றா, அதுக்காக கன்னு தேவைப்படலாம். நம்ம ஊர்ல இப்ப பொண்ணுங்களுக்கு எங்க சார் சேஃப்டி இருக்கு, எங்க தன்னோட பொண்ணுக்கும் இது மாதிரி நடந்துட போறது அப்படின்ற ஒரு பயத்துல கூட அவ அப்ளை பண்ணிருக்கலாம், முடிஞ்சா கொடுங்க இல்லைன்னா விட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப அந்த பாதிக்கப்பட்ட சின்ன பொண்ணு சமந்தா இருக்காங்கல்ல, அந்த சமந்தா அவங்க கேஸ்ல இன்வால்வ் ஆன அந்த அங்கிள் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு போலீஸ்காரங்களும் வெளியே விட்டுடுறாங்க. இந்த விஷயம் பாரதிக்கும் அவங்க லீகல் டீமுக்கும் தெரிய வந்து அந்த இடத்துலயே போய் பிரச்சனை பண்றாங்க. அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரும் ரொம்ப ஓவரா பேசுறாருங்க. இவங்க கிளம்புன உடனே இன்ஸ்பெக்டருக்கு ஏசி கிட்ட இருந்து ஒரு கால், நம்ம பாரதியோட போட்டோவை அனுப்பி இந்த பொண்ணு கன்னு அப்ளை பண்ணிருக்காங்க, அவங்களோட ஹிஸ்டரி என்னன்னு விசாரி அப்படின்ற மாதிரியும் கேட்க, நம்ம சண்டை போட்ட பாரதியோட போட்டோ அனுப்பியிருக்காரு அப்படின்னு பாரதிக்கும் போன் பண்ணி, மேடம் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன், ஸ்டேஷனுக்கு வாங்க உங்களை விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்பெக்டரும் கூப்பிடுறாரு. பாரதி அவங்க கணவருக்கும் கால் பண்ணி சாயங்காலம் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருக்காரு, அங்க போயிடுவேன், அதனால பொண்ணு நீங்களே ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குன்னு கேட்கும் போது நான் கன் அப்ளை பண்ணியிருந்தேன்ற மாதிரி சொல்ல அவருக்கு பொறக்க ஏறுதுங்க. கொஞ்ச நேரத்திலேயே பாரதியை பத்தி விசாரிக்கிறதுக்கு அவங்க கணவர்கிட்டயும் வந்து போலீஸ்காரங்க எதுக்கு கன்னு ஏது இதுன்னு கேட்க, அவரு அவங்க அப்ளை பண்ண நான் என்ன பண்றதுன்ற மாதிரி மூஞ்ச காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் கடைக்கு போனா நம்ம பாரதியோட மாமியாரையும் விட்டு வைக்கல. அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் எதனா சண்டை இருக்கா, அதனால தான் கன்னு கேட்கறாங்களா, எதுக்கு பாரதிக்கு பிரைவேட் கன்னுன்ற மாதிரிலாம் விசாரிக்க, இங்கெல்லாம் சின்ன குழந்தைகளே கன்னு வச்சுக்க வேண்டியிருக்கு, ஏன்னா சுச்சுவேஷன் அவ்வளவு மோசமா இருக்கு நம்ம ஊர்ல, அவ சேஃப்டிக்காக அவ கேட்டிருப்பா, அதுல என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. இப்ப ஏரியால கிட்ட எல்லாம் விசாரிச்சா சில பேர் பாரதிக்கு சப்போர்ட் பண்ணியும் இன்னும் சில பேர் நாங்க குப்பையை தெரியாம ரோட்ல போட்டதுக்கே அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க, அவங்க சைக்கோன்ற மாதிரியும் சொல்றாங்க. இங்க பாரதியை இன்ஸ்பெக்டரும் கூட்டு வச்சு ஆல்ரெடி பாரதி மேல ஒரு வெஞ்சன்ஸ் வச்சிருப்பார்ல, அதெல்லாம் அங்க தீர்த்துக்கிறாரு. என்ன மேடம் ஸ்கூல்ல எதனா பசங்க பிரச்சனை பண்றாங்களா, அதுக்காக தான் கன்னு கேக்குறீங்களான்ற மாதிரி அந்த கன்னுக்கான லைசன்ஸையும் கொடுக்க முடியாதுன்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப இந்த விஷயம் அங்க இருக்கிற பிரஸ்காரங்களுக்கும் தெரிய வருதுங்க. கன்னு வேணும்னு கேக்குறாங்க, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப பிரஸ்காரங்களாம் வந்து பாரதியோட வீட்டு முன்னாடியும் நிக்க, ஆல்ரெடி கோவமா இருந்த பாரதியோட கணவர் இன்னும் கோவம் அடைஞ்சு உன்னால என்னோட மானமே போதுன்ற மாதிரியும் வீட்டுக்குள்ள நுழையிறாரு. எப்படியோ பாரதியோட அப்பா தான் அந்த இடத்துக்கு வந்து எதுவா இருந்தாலும் அவ கோர்ட்ல பாத்துப்பா, அந்த இடத்துக்கு வந்து நீங்க கேள்வி கேட்டுக்குங்கன்ற மாதிரி பிரஸ்காரங்களையும் போக சொல்றாரு. அப்படி நம்ம பாரதியோட வாழ்க்கையில என்ன ஆச்சு, அவங்க இப்ப எவ்வளவு கோபமாகவும் எவ்வளவு போராட்ட குணமாகவும் இருக்கிறதுக்கு என்ன காரணம், ஒரு சின்ன பிளாஷ்பேக் மூலியமா சொல்றேன். நம்ம பாரதிக்கு இந்திரான்னு சொல்லி ஒரு உயிர் தோழி இருப்பாங்க. அப்பதான் அந்த ஊருக்குள்ள சாரதி அப்படின்ற ஒரு பையன் இருப்பாங்க. அந்த பையனுக்கு நம்ம பாரதியோடைய தோழி இந்திரா மேல ஒரு கண்ணுங்க. ஆனா இந்திரா அவரை வெறுத்து ஒதுக்குவாங்க. இதுல அவரு பயங்கரமா கோவப்பட்டு ஒரு நாள் பாரதியும் இந்திராவும் போய்கிட்டு இருக்கும் போது ரெண்டு பேரையுமே கடத்திக்கிட்டு போயிட்டு ஒரு கடத்துல நம்ம இந்திராவை கற்பழிக்கவும் செய்யறாரு. நம்ம பாரதி எவ்வளவு போராடியுமே இந்திராவை காப்பாற்ற முடியலைங்க. இப்ப இந்திராவும் வீட்டுக்கு வந்து கதறி அழுகுறாங்க. இந்த ஊரை விட்டே போக போறதா பாரதி கிட்ட சொல்றாங்க. நம்ம பாரதியோட அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்து அப்ப எஸ்ஐயா தானே இருப்பாரு. இந்திராவோட அம்மா கிட்டையும் ஒரு கேஸ் மட்டும் கொடுங்க, அவனை தூக்கி உள்ள வைக்கிறேன்ற மாதிரி எவ்வளவோ கேட்டுப்பாருங்க. ஆனா இந்திராக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவ மேல கேஸ் கொடுத்தா அவ தங்கச்சியோட வாழ்க்கையும் பாதிப்பு அடைஞ்சிடும். அதனால இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, எங்க வாழ்க்கையை நாங்க பாத்துக்கிறோன்ற மாதிரி கெஞ்சி கேட்டு அழுவாங்க. இப்ப நம்ம பாரதி அவங்க அப்பா கிட்டயும் வந்து இந்த கேஸை எடுத்துக்கங்கன்ற மாதிரி சொல்ல, இந்திராவோட அம்மா அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி இந்த கேஸை எடுத்துக்காதீங்கன்ற மாதிரி கேட்டிருப்பாங்கல்ல, அதெல்லாம் அவங்க அப்பா பாரதி கிட்ட சொல்ல மாட்டாருங்க. அதே வேளையில நம்ம இந்திரா இருக்காங்கல்ல பாரதியோட ஃப்ரெண்டு, அவங்க அவமானம் கருதி தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போறாங்க. இப்ப நம்ம பாரதிக்கு ஒண்ணுமே புரியலைங்க. உயிர் தோழியான அவங்களே போனதுக்கு அப்புறம் திகச்சு போய் நிக்கிறாங்க. என்னதான் தன்னோட அப்பா ஒரு போலீஸ்காரரா இருந்து கூட இந்திராவை காப்பாத்த முடியலையே, அப்பயே அப்பாவை கேஸ் எடுத்துக்க சொன்னோம், அப்பாவும் எடுத்துக்கலையேன்னு சொல்லி அந்த கோவத்துல தான் இப்போ 16 வருஷம் வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட பேசாம இருப்பாங்க. அதுல இருந்து தான் தன்னுடைய தோழி இந்திராக்கு ஆன மாதிரி எந்த குடும்பத்துக்கும் எந்த பெண்களுக்கும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் நம்ம பாரதி போராடுவாங்க. இப்ப கமிஷனரும் நம்ம பாரதியை கூப்பிட்டு கன்னு லைசன்ஸுக்காக கேட்டிருந்தீங்க, உங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் விசாரிச்சதுல நீங்க அதிகமா கோவப்படுவீங்கன்ற மாதிரி தெரிய வருது, உங்க கோவத்தினால அந்த கன்னை நீங்க மிஸ்யூஸ் பண்ணலாம், அதனால உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியும் நிராகரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த குட்டி பொண்ணு சமந்தா இருக்கால, அவளுடைய அம்மா கிட்டயும் வந்து கூடிய சீக்கிரமே அந்த அங்கிளை போலீஸ்காரங்க கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த அங்கிளே இவங்க வீடு தேடி வந்து நான் ஆம்பளை இப்படிதான் இருப்பேன், வேணும்னு தோணுச்சுன்னா பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு எல்லாருமே எனக்கு ஒண்ணுதான், போலீஸ் கிட்ட போவியோ யார்கிட்ட போவியோ என்கிட்ட காசு இருக்கு, என்னெல்லாம் உங்களால ஒன்னும் பண்ண முடியாதுன்ற மாதிரி அங்க கத்தி வச்சு சமந்தாவோட அம்மாவையும் மிரட்டி நம்ம பாரதியும் மிரட்டிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பாரதி எவ்வளவு சட்டங்களும் எவ்வளவு போலீஸ்களும் எவ்வளவு அரசாங்கம் இருந்தும் இவனை மாதிரி ஆளுங்களை ஒன்னும் பண்ண முடியலையேன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. இப்பதான் அந்த இடத்த ஒரு பயங்கரமான முடிவு எடுக்கிறாங்க. தனக்கு துப்பாக்கி கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அதே இடத்துல தான் தன்னுடைய வக்கீலை கூப்பிட்டு ஒரு பொதுநல வழக்கையும் போடலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. 18 வயசுக்கு மேல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் கண்டிப்பா கையில ஒரு துப்பாக்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தாங்க அந்த பொதுநல வழக்கு. இப்ப இந்த பெண்கள் பாதுகாப்புக்காக இவங்க தொடுத்த பொதுநல வழக்குக்கு எதிராக அவங்க வீட்டிலேயே அவங்க புருஷனால நம்ம பாரதி அவமானப்படுத்தப்படுறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்க நம்ம ஹீரோயினுடைய வக்கீலும் ஃபைல் எல்லாம் சப்மிட் பண்ண இன்னொரு பக்கம் எதிர்கட்சி வக்கீல் யூஎஸ்ல நடந்த ஒரு கருத்து கணிப்புல வீட்டுல பயன்படுத்துற துப்பாக்கியால தான் நிறைய கொலைகள் நடக்குதுன்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி நீங்க 18 வயசுக்கு மேல இருக்க எல்லா பெண்கள் கிட்டையும் கண்ணை கொடுத்துட்டீங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்றதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது அவசியம் இல்லாத ஒரு விஷயம். அது இல்லாம இந்த பாரதி ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம். அவங்க இந்த பப்ளிசிட்டிக்காக தான் இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படிலாம் பொண்ணுங்கிட்ட கண்ணு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு கணவர் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தா கூட கணவனை அந்த கண்ணை வச்சு மனைவி எது வேணாலும் பண்ணலாம், பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தானே இங்க இவ்வளவு சட்டங்கள் இருக்கு, போலீஸ்காரங்க இருக்காங்க, அரசாங்கம் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோயினோட வக்கீலும் எழுந்து எவ்வளவு இருக்குன்னா டெய்லி எதுக்கு 16 பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க? இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட ஒரு பெண் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படலாம். கேஸ் கொடுத்தவங்க சில பேர் தான், கேஸ் கொடுக்காத பல பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் எந்த கணக்குல நீங்க எடுத்துப்பீங்க? தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டாதான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. அதுக்காக தான் பெண்கள் கிட்ட துப்பாக்கி வேணும்னு சொல்றன்ற மாதிரி அவரோட வாதத்தையும் வைக்கிறாரு. அந்த வேலையில நம்ம ஹீரோயின் பாரதியுடைய தோழி இந்திரா இருக்காங்கல்ல, அவங்களும் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை அந்த இடத்துல உடச்சி அந்த இந்திரா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு டைரி எழுதியிருக்காங்க. அந்த டைரியும் எடுத்துட்டு வந்து அந்த வக்கீல் கொடுக்குறாரு. அவங்க அந்த இடத்துல கற்பழிக்கப்பட்டதுனால தான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுட்டு தாங்க அங்க தூக்கில தொங்கியிருக்காங்க. அந்த வலியெல்லாம் கேட்டு அங்க இருக்கிற ஜட்ஜுமே கண்ணீர் விடுறாங்க. இப்போ இந்த வழக்கை கொஞ்ச நாளுக்கு தள்ளியும் வைக்கிறாங்க. அந்த கேப்ல வேற நம்ம ஹீரோயின் பாரதியோட உயிருக்கே ஆபத்து வருதுங்க. அவங்களுக்கு தாக்குதல் தான் நடக்குது. இப்ப திரும்பி அந்த இடத்துல அந்த வழக்கை தொடர இறந்து போன இந்திராவோட அம்மா அங்க ஆஜராகிறாங்க. எதிர்த்தரப்பு வக்கீலும் உண்மையாலேயே உங்க இந்திரா இதனால தான் செத்து போனாங்களா, அவங்கள யாருன்னா கற்பழிச்சாங்களான்ற மாதிரி கேட்க அவங்க அம்மாவும் வெளியே சொன்னா மானம் போயிடும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இல்லைன்னு சொல்றாங்க. சோ இதை வச்சே இந்த வழக்குல எது உண்மைன்னு கண்டுபிடிச்சிடலாம், பாரதி பொய் சொல்றாங்கன்ற மாதிரி அந்த வக்கீலும் நிரூபிக்க இப்ப ஜட்ஜுமே அவங்க அம்மா கிட்ட பொறுமையா எதை நினைச்சாச்சு பயப்படுறீங்களான்ற மாதிரி கேட்க அவங்க ஆமான்னு சொல்றாங்க. ஜட்ஜு நான் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் மற்ற ஆளுங்களை நினைச்சு பயப்படல, இந்த சமூகத்தை நினைச்சு தான் பயப்படுறேன். ஒரு பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிமைப்பட்டு நானும் இருந்துட்டேன், என்னோட பொண்ணையும் வளர்த்துட்டேன். நாளைக்கு என்னோட ரெண்டாவது பொண்ணுக்கும் இந்த நிலைமை வந்துடும் தான் பயப்படுறேன் அப்படின்னு அங்க எல்லா உண்மைகளும் சொல்லிட்டு தன்னோட முதல் பொண்ணு இந்திராவை கற்பழிச்சதுனால தான் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரி அந்த கற்பழிச்சவனோட போட்டோவெல்லாம் கொடுத்து அங்க எல்லா உண்மைகளையும் உடைக்கிறாங்க. இப்ப அந்த கேஸை அப்ப எஸ்ஐயா இருந்த ஹீரோயினோட அப்பா எதுக்காக எடுத்துக்கலன்ற மாதிரி கேட்க அவரும் அன்னைக்கு ராத்திரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல அப்பதான் எதிர்த்தரப்பு வக்கீலும் இவருக்கு பின்னாடியே பல மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. இவர் பொண்ணுன்னு சொல்ற பாரதி இவரோட உண்மையான பொண்ணு இல்ல, அவங்கள தத்தெடுத்து தான் இவர் வளர்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால இவர் பொய் சொல்றாருன்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் இந்த பாரதி யாருன்ற ஒரு உண்மையை அவங்க அப்பா சொல்றாருங்க. இவர் ஸ்டேஷன்ல இருக்கும் போதோ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கால் வந்துதான், ஒரு பெண் குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைய கள்ளிப்பால் ஊத்தி கொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்துல முடிவு பண்ணிருக்காங்களாம். அந்த குழந்தைய பெத்த அம்மா எவ்வளவோ போராடுறாங்க. ஆனா அவங்க அம்மாவை அடிச்சு போட்டுட்டு அந்த குழந்தையோட அப்பாவும் அந்த குழந்தைக்கு கள்ளிப்பால் ஊத்திருக்காரு. அதுக்குள்ள அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த குழந்தைய மட்டும் அவங்க அம்மா இறந்துடுவாங்க. அப்படி அந்த குழந்தைய மட்டும் இந்த எஸ்ஐயா இருந்த இப்ப நம்ம பாரதியோட அப்பா காப்பாத்திருப்பாரு. அந்த குழந்தை தாங்க நம்ம பாரதி. இந்த எல்லா உண்மைகளும் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பாரதி நொறுங்கி போறாங்க. அப்படி நம்மளோட வளர்ப்பு அப்பா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கொடுத்திருக்காருன்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அதே வேளையில இந்திராவோட கேஸை எடுக்காதனால தானே எவ்வளவு வருஷமா பேசியிருக்க மாட்டாங்க. அது எடுக்காததுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இப்ப அவங்க அப்பா கூடயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த கேஸ் சூடு பிடிச்சிக்கிட்டே இருக்க மீடியால பயங்கரமா போக்கஸ் வந்து நேரலையில எல்லாம் ஒளிபரப்ப ஆரம்பிக்கிறாங்க. பொலிட்டிக்கலாவும் நம்ம பாரதி இப்படி ஒரு இஷ்யூக்காக பொதுநல வழக்கு போட்டது மக்களிடையில நல்ல வரவேற்பு வர அந்த இடத்துல சட்டத்துறை அமைச்சர் இருக்காரு பாத்தீங்களா, அவரே இப்போ கோர்ட்டுக்கு வந்து இப்போ அமைச்சர் முன்னாடியும் நம்ம பாரதி வராங்க. என்னம்மா உன் பிரச்சனைன்ற மாதிரி கேட்க, பெண்கள் மீது இங்க வன்முறை நடக்குது, அதுக்கான தண்டனையை நான் உடனே கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் கன்னு வேணுன்ற மாதிரி கேட்க, அதுக்கு தான் சட்டம் இருக்கேன்ற மாதிரி சொல்ல அவங்க சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்போ நான் உங்களை அரைஞ்சா என்ன பண்ணுவீங்க? இத்தனை பேர் பாக்குறாங்க, டிவியில வேற ஒளிபரப்பு பண்றாங்க, நீ அடிச்சா எனக்கு அசிங்கம் தான், உனக்கு 3 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலான்ற மாதிரி சொல்ல, அதனால நீங்க பட்ட அவமானம் மறைஞ்சு போதுமா, உங்களுக்கு வந்த கஷ்டம் உடனே மறைஞ்சிருமான்ற மாதிரி கேட்க அவர் இல்லைன்னு தலையாட்டுறாரு. அது மாதிரி தான் நீங்க கொடுக்குற தண்டனையும் பெண்கள் மீது அபியூஸ் பண்ணதுக்கு அப்புறமோ கற்பழிச்சதுக்கு அப்புறமோ ஜெயிலுக்குள்ள போயிட்டு அவங்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா தான் இருக்காங்க. அதனால தான் அவங்கள உடனே தண்டிக்கணும்னு சொல்றேன். அதனால தான் இந்த சட்டங்களை, கொடூரமான சட்டங்களை வச்சா யாருமே இந்த தப்பை பண்ண மாட்டாங்களேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு வாட்டியும் பெண்கள் மீது இந்த மாதிரியான அநீதிகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் இங்க எதுனா ஒரு ரியாக்ஷன் வருது. அது நடக்கிறதுக்கு முன்னாடியே பெண்களே அவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் துப்பாக்கி வேணுன்ற மாதிரி அவங்க சொல்லி முடிக்க அவர் கொஞ்சம் யோசிச்சு, நீ சொன்னது ஏற்றுக்கொள்ளப்படுது, பெண்கள் போற எல்லா இடத்துலையும் துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரங்க போட சொல்றேன், இது மட்டும் தான் என்னால முடிஞ்சது, கன்னெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த அமைச்சர் இது மாதிரி வந்து பேசினதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. ஏன்னா 2 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காகவும் இப்படி வந்து பேசியிருப்பாரு. இப்ப ஊர் மக்கள் எல்லாருமே பெண்கள் கிட்ட துப்பாக்கி கொடுக்கணுன்ற மாதிரியும் சொல்றாங்க, வேணானுன்ற மாதிரியும் சொல்றாங்க, சில திரை பிரபலங்கள்லாம் கூட வந்து சொல்றாங்க. அட்லாஸ்ட் இதுக்கான தீர்ப்பும் வருதுங்க. ஜட்ஜுமே பெண்கள் மீது இங்க வன்முறைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு, அதுக்காக இப்படி ஒரு பொதுநல வழக்கை தொடர்ந்த நம்ம பாரதிக்கு ஒரு பெரிய பாராட்டு. முக்கியமா இந்த வழக்குக்காக அவங்களுடைய டீச்சர் வேலையை அவங்க விட்டுட்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட டீச்சர் வேலை அவங்களுக்கு திரும்பி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பாதுகாப்பு கருத்தில் கொண்டு பெண்கள் கிட்ட துப்பாக்கி கொடுக்க முடியாதுதான். ஆனா அமைச்சர் சொன்ன மாதிரி பெண்கள் போற இடங்கள்ல இந்த மாதிரியான பாதுகாப்பு போலீசாரால கொடுக்கப்படணும் அப்படின்னு இவங்க தொடுத்த அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்றாங்க. என்னதான் பாரதி இந்த கேஸ்ல தோத்திருந்தாலும் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி எவ்வளவு தொலைவு வந்ததுக்காகவே அவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குதுங்க. ஆனாலும் தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போய் போராடுவேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டிவியில இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த எதிர்த்தரப்பு லாயரோட அம்மாவும் அங்க ஒரு முடிவு பண்றாங்க. அந்த லாயரோட வீட்டுல துப்பாக்கி இருக்கோங்க. அந்த துப்பாக்கி எடுத்து அந்த லாயரையும் சொல்றாங்க. அந்த லாயர் யார் தெரியுமா? நம்ம பாரதியோடைய தோழி அந்த இந்திராவை ரேப் பண்ணிருப்பாரே ஒருத்தர், அந்த ஒருத்தர் இந்த லாயர் தாங்க. அதனால தான் இந்த கேஸ்ல அவர் ரொம்ப ஈடுபாடா வந்து பாரதியை ஜெயிக்க விடாம பண்ணிருப்பாரு. இப்ப அட்லாஸ்ட் டிவில ஒரு நியூஸ் வருதுங்க. அந்த சமந்தா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணை பாலியல் கொடுமை பண்ண அந்த அங்கிள் இருக்கான் பாத்தீங்களா, அவர் மாட்டிக்கிட்டாராம். அதை டிவியில ஒரு ஸ்கூல் படிக்கிற சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்க அங்க அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. அவங்களுடைய ஜாமெண்ட்ரி பாக்ஸ்ல இருக்கிற காம்பஸை எடுத்துக்கிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பி நடந்து போறாங்க. அதாவது பெண்களுடைய பாதுகாப்பை அவங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த கதையை ரொம்ப சூப்பராகவே முடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் உள்ள ஒரு படங்க. கண்டிப்பா உங்க பெண் குழந்தைகளுக்கு போட்டு காமிங்க. திரும்பி சொல்றேன், இந்த மாதிரியான நல்ல படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.